இதெல்லாம் ரொம்ப அநியாயம்ப்பா. நேகல் வேதாராவும் நமன்தீரும் சேர்ந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்ச் பிடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு போய் not out கொடுத்தீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இப்படிதாங்க cricket ஃபேன்ஸ் பயங்கரமா கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எமர்ஜிங் ஆசியா கப் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. இதுல வந்து பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் வந்து வின் பண்ற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த சமயத்துல சதாஃபத் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பியிருந்தாரு. அவர் அடிச்ச பால் என்ன ஆச்சு அப்படின்னா சிக்ஸுக்கு போற மாதிரி போச்சுங்க. ஆனா அதை வந்து நான் எப்படியாவது கேட்ச் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி நேகல் வதேரா கரெக்டா அந்த பந்தை பிடிச்சிட்டாரு. ஆனா பவுண்டரி லைன் பக்கத்துல இருந்தவனே எங்க பவுண்டரி லைனை டச் பண்ணிடுவோமோ அப்படின்ற பயத்துல அந்த பாலை தூக்கி போட்டு பவுண்டரி லைனை வந்து கிராஸ் பண்ணிட்டாருங்க. தூக்கி போட்ட அந்த பாலை நமன்தீர் கரெக்டா கேட்ச் பிடிச்சிட்டாரு. இந்த ஒரு கேட்சை பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, சூப்பரா நம்ம இந்த கேட்சை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியன் பிளேயர்ஸ் வந்து பயங்கர சந்தோஷத்துல வந்து இருந்தாங்க. பாகிஸ்தான் பேட்ஸ்மேனும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி தேர்ட் அம்பையர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்லப்பா இது அவுட் எல்லாம் கிடையாது, இது not out அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே இந்தியன் பிளேயர்ஸ் வந்து டென்ஷன் ஆகி அம்பையர் கூட சண்டை போற அளவுக்கு போயிட்டாங்க. என்னங்க எப்படிங்க இது வந்து not out ஆகும், கரெக்டாக தானேங்க கேட்ச் பிடிச்சிருக்கோம், இதுக்கு எதுக்கு அவுட்டு கொடுக்கல அப்படின்னு பயங்கரமா வாக்குவாதம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து not out தான் வந்து கொடுத்தாங்க. இப்ப வரைக்கும் இந்த ஒரு கான்ட்ரவர்சி பெருசா வந்து ஓடிட்டு இருக்குங்க. cricket ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, எப்படி வந்து இதுக்கு not out கொடுக்கலாம், ஒருவேளை not out கொடுத்திருந்தா கூட என்ன பண்ணிருக்கணும், இந்த பாலுக்கு சிக்ஸ் தானே வந்து கொடுத்துருக்கணும், சிக்ஸும் கொடுக்காம அவுட்டும் கொடுக்காம எப்படி வந்து இந்த பாலை வந்து டாட் பால் அனௌன்ஸ் பண்ணி not out வந்து கொடுக்கலாம், இந்த முடிவை ஏத்துக்கவே முடியாது, இது இந்தியன் cricket டீமுக்கு நடந்த அநியாயம் அப்படின்னு இந்த மாதிரி பொங்கி எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல not out கொடுத்தது கரெக்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கரெக்டா அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதே ஒரு இன்சிடென்ட் ஜூன் 25க்கு முன்னாடி நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அப்ப வந்து அவுட்டு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜூன் 25க்கு அப்புறம் இது நடந்தனாலதான் not out வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்னோன்னே என்னங்க குழப்புறீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஜூன் 25ல இருந்து பன்னி ஹோப் கேச்சஸ்க்கு ஒரு சில ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதுல ஒரு ரூல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து கேட்சை பிடிச்சி பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி பாலை தூக்கி போடும்போது இன்னொரு பிளேயர் கேட்ச் பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அப்ப அந்த சமயத்துல இன்னொரு பிளேயர் கையில வந்து கரெக்டா பால் கலெக்ட் ஆகும்போது அந்த சமயத்துல பாலை தூக்கி போட்ட அந்த பிளேயர் வந்து கிரவுண்டுக்குள்ளதான் இருக்கணும், அப்படி இருந்தாதான் அவுட்டு. ஒருவேளை அவர் பவுண்டரி லைன் அப்ப கிராஸ் பண்ணி இருந்தாரு அப்படின்னா அப்ப வந்து நாட் அவுட்னு தான் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த ஃப்ரேமை பார்த்தோம் அப்படின்னா இதுல நமக்கு கிளீனா தெரியுது, நமன்தீர் கையில வந்து பால் வந்துருச்சு. ஆனா நேகல் வெதரா பவுண்டரி லைனை வந்து கிராஸ் பண்ணவே இல்லை, அவர் வந்து கிரவுண்டுக்கு வெளியே வந்து இருந்தாரு. ஸோ இதனாலதான் not out கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவர் பாலை தூக்கி போட்ட உடனே அவர் வந்து கிரவுண்டுக்குள்ள வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இதுக்கு அவுட் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நமன்தீர் கையில பால் இருக்கும்போது அவர் பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி இருந்தனால தான் not out வந்து கொடுத்தாங்க. அதனால cricket ரூல்ஸ் படி இது கரெக்ட் தாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியாம ஒரு சில ரசிகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் எப்படிப்பட்ட கேட்சு, இப்படி இருக்கும்போது இதுக்கு போய் not out கொடுக்கலாமா? இந்த மாதிரி கேட்சஸ்க்குலாம் அவுட் கொடுத்தாதானே மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா மாறும், அதை வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்ச் பிடிக்கும் போது இதுக்கு போய் not out கொடுக்குறீங்களே அப்படின்னு பல பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?